ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? ஐயோ அப்பா, இந்த ராகவுக்கு வந்திருக்கிற காதல் வலி வந்து வேற லெவலில் காமிக்கிறாங்கங்க. சூப்பராக இருக்குது. ஒரு சிடு சிடுன்னு இருந்த மூஞ்சி வந்து இப்படியெல்லாம் இருக்கும் போது ஐயோ, அதை லவ் பண்ணுறவங்க மட்டும்தாங்க ஃபீல் பண்ண முடியும். அந்த இடத்துல வந்து ராகவ் வந்து சொல்லுவார், ஐயோ என்னால் எதையுமே பண்ண முடியல, நான் என்ன தான் பண்ண போகிறேன்னு அவருக்குள்ளே இருக்கிற ஒரு மெயின் வாய்ஸ் வந்து வெளியே வந்து பேசுது. டேய் ராகவ், நான் ஒழுங்காக சொல்கிறேன், நீ போயிட்டு இப்போ இருக்கிற எல்லா பிரச்சனையிலையும் உன் காதலை நீ ப்ரப்போஸ் பண்ணால் மட்டும்தான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது. உன் காதலையே இப்படி நீ மனசுக்குள்ளே வச்சுன்னு இருந்தால் நீ தோற்று போவ ராகவ். நீ போயிட்டு அபிக்கிட்ட உன்னோட காதலை சொல்லு, அவள் உன்னை ஏற்றுக்குவா, உன்னை புரிஞ்சுன்னு இருக்கிறா. நீயும் அவளும் இப்போ பழகுன கொஞ்ச நாள்லேயே வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு கெமிஸ்ட்ரி ரொம்ப நல்லா இருக்குது. நீ வேண்டாம்லாம் சொல்லிடாத ராகவ், நான் சொல்கிறத நீ கேளுன்னும் போது அப்போ ராகவ் வந்து சொல்லுவார், நான் போய் சொன்னால் என் வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, அதுவும் முக்கியமாக ஆகாஷோட அம்மா வந்து என்கிட்ட சண்டை போடுவாங்க. ஒரே வீட்டிலேருந்து ரெண்டு பொண்ணை எடுப்பீங்களா, அந்த பொண்ணே இந்த வீட்டுக்கு வந்து ராசி சரியில்லை, இன்னும் அவள் தங்கச்சி வேறு எட்டுன்னு வந்தால் இந்த குடும்பம் என்ன ஆகும் ஏதாகும்ன்ட்டு ஒரே டென்ஷன் பண்ணுவாங்கன்ட்டு அவர் வீட்டு ஃபேமிலிக்கோசரம் பயந்துனே இருக்கிறாருங்க. பார்க்கலாம் ராகவோட காதல் வந்து அவர் அவ்வளோ மனசார அவளை நேசிக்கிறாருன்னா அவரோட காதல் வந்து அவர் கூட கை கூடணுன்ட்டு நான் நினைக்கிறேன். நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.